எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐப்பசி மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம். இந்த ஐப்பசி மாதம் அமாவாசை அக்டோபர் 31 2025 அன்று வெள்ளிக்கிழமையானது வருதுங்க. அமாவாசை திதி பார்த்திங்களா, அக்டோபர் 30 2025 அன்று மாலை 5:53 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 31 2025 அன்று மாலை 6:55 மணி வரைக்குமே இருக்குங்க. எனவே சடங்குகளை செய்வதற்கு அக்டோபர் 31ஆம் தேதிய நாள் தான் ரொம்ப உகந்த நாளாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாட்களில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இந்த அக்டோபர் 31ஆம் தேதி செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும், இந்த அமாவாசை திதியில் நம்ம முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிதார்த்தம் இந்த மாதிரியான முறையெல்லாம் எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம அமாவாசை அப்படின்னா என்ன? அமாவாசை அப்படிங்கிறது சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நாள் தாங்க இந்த அமாவாசை நாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் நிலவு பூமியை நோக்கி இருக்கும் பகுதி முழுமையாக ஒளி இல்லாமல் இருக்கிறதுனால வானில் தெரியாது. அமாவாசை அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரும். இந்த கிருஷ்ணபட்சத்தின் கடைசி திதி, கிருஷ்ணபட்சத்தின் கடைசி திதி. மேலுமே இது முன்னோர்களை வழிபடுவதற்கான ஒரு புனிதமான நாளுங்க. இந்த நாளில் நம்ம செய்யும் வழிபாடுகள் ஒவ்வொன்றுமே சிறப்பான பலன்களை தரும். அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபடலாங்க. இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் அம்மன் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இந்த நாளில் என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், என்னென்ன இந்த அமாவாசை நாட்களில் செய்யக்கூடாது, வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை நாட்களில் நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோமா, பித்ருக்களுக்கு தர்ப்பணம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது, குடும்ப நலனுக்காக சிறப்பு பூஜைகள் செய்வது, புனித நீராடுவது எல்லாமே பாவ நிவாரணத்திற்கும் தெய்வ அனுகிரகத்திற்குமே உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே திருமண தடைகளானது நீங்குங்க. பித்ரு தோஷம், சாபங்களால் ஏற்படும் திருமண தடை, குழந்தை பேறு தடை, பண விரயம் போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் இந்த நாளில் நம்ம அமாவாசை நாட்களில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே வீட்டில் செல்வம் கொளிக்கிறதுக்கு நம்ம இந்த ஐப்பசி மாதத்தில் வரும் குபேரர் அமாவாசை அன்னைக்கு சிறப்பு பரிகாரங்கள் செய்வது செல்வம் பெருக உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாளில் நம்ம செய்யப்படும் முன்னோர் வழிபாடுகளும் தெய்வ வழிபாடுகளும் அதிக பலன் தரக்கூடியதுங்க. மேலுமே இந்த மாதத்தில் வரக்கூடிய அற்புதம் நிறைந்த அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து நம்ம வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே இந்த நாளில் நம்ம ஒவ்வொரு செய்யப்படும் வழிபாடுகளுமே பல்வேறான மாற்றங்களை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்துங்க. பொதுவாகவே தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரும் மகளாய அமாவாசை தான் மிக மிக முக்கியமானது அமாவாசைகளாக இருக்கும். ஆனால் ஆவி அமாவாசைக்கு இணையான வழிபாட்டு பலனை தரக்கூடியது தான் இந்த ஐப்பசி அமாவாசைங்க.
இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்களா ரொம்ப உகந்த ஒரு மாதமாக சொல்லப்படுது. முன்னோர்களுக்கு ஆராதனை, தர்ப்பணம் உள்ளிட்ட காரியங்கள் செய்யறதுனால பித்ருக்களோட ஆசையை நம்மளால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே கூட எள்ளும் தண்ணீரும் இறைத்து நீங்கள் வழிபடலாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது முன்னோர்களோட ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்க வேணும். அமாவாசையில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது திதி, தர்ப்பணம் போன்றவை எல்லாமே தர முடியாதவங்க அமாவாசை நாட்களில் நீங்கள் வீட்டிலேயே கூட முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு நீங்கள் உணவாக வைக்கிறதுனால முன்னோர்களோட திளி அளித்த பலனானது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே வீட்டில் உள்ள நம்மளுடைய முன்னோர்களோட படங்களுக்கு பூக்களால் அலங்கரித்து தீபதூப ஆராதனைகள் எல்லாமே செய்யுங்க. மேலுமே தினமுமே காகத்திற்கு நீங்கள் உணவிடுவது நம்மளுடைய குலதெய்வத்தையும் வம்சத்தையும் வாழ செய்யுங்க. அப்படி முடியாதவங்க அமாவாசை அன்னைக்கு மட்டுமாவது கண்டிப்பாக இது செய்யுங்க. அமாவாசை நாளில் நம்மளோட முன்னோர்களை நினைத்து செய்கிற காரியங்கள் அனைத்துமே அவர்களை போய் சேரும் அப்படின்னு கூட நம்பப்படுது. மேலுமே இந்த நாளில் நம்ம செய்யப்படும் முன்னோர்களை நினைத்து அன்னதானம் செய்வது அவங்களோட ஆசையை நம்ம முழுமையாக பெற முடியுங்க. முன்னோர்களை நம்ம ஏன் வணங்குறோம் அப்படின்னா, முன்னோர்களை உரிய காலத்தில் வணங்கினாலே அனைத்து விதமான நன்மைகளுமே நமக்கு கிடைக்கும். வருடத்தில் 96 முறை தர்ப்பணங்கள் செய்ய வேணும் என சாஸ்திரங்களுமே சொல்லுதுங்க. அனைத்துமே செய்யலை அப்படின்னாலும் இந்த ஆடி மற்றும் தை மாத அமாவாசையில் மட்டுமாவது அவசியமாக செய்ய வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்படி செய்ய முடியாதவங்க கூட இந்த ஐப்பசி அமாவாசையில் செய்யலாம். அது எல்லாமே தவறும் பட்சத்தில் இந்த மகளாய பட்சத்தில் கூட நீங்கள் செய்யலாங்க. ஒருவன் தன்னோட பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்கலை அப்படின்னா மற்ற தெய்வங்களை வணங்கி பலன் கிடையாது. அமாவாசை தினத்தில் எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து அவங்களோட வயிற்றை நிறைத்தாலே கடவுளோட ஆசையையும் முன்னோர்களோட ஆசையும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த அமாவாசை நாளில் முக்கியமாக நம்ம மாலையில் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னா, அமாவாசை நாளில் நம்மளோட முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு உணவிடுவது வழக்கமாக கொண்டிருக்கிறோம். ஆனால் அமாவாசை நாளில் மறக்காமல் நம்ம முன்னோர் வழிபாட்டை செஞ்சு காகத்திற்கு உணவிட்டு முன்னோர்களோட ஆசையை நம்ம பெற போகிறோம். அதே போல் தாங்க மாலையில் வாசலில் மாவிலை தோரணம் கட்டி குலதெய்வ படத்துக்கு பூக்கள் வைத்து அலங்கரித்து குலதெய்வத்துக்கு பொங்கலிட்டு புடவை, ஜாக்கெட்டு, பழங்கள், மங்கள பொருட்கள் வைத்து வணங்குறது நல்லது. அந்த புடவை முதலான மங்கள பொருட்களை யாராவது சுமங்கலிக்கு வழங்குறது நல்லதுங்க. இப்படி செய்வதனால இதுவரைக்குமே தடைப்பட்டிருந்த மங்கள காரியங்கள் எல்லாமே வீட்டில் நடைபெறும். இல்லத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிகொள்ளும். அமாவாசை நாளில் ஏழைகள், இல்லாதவங்க அல்லது இயலாதவங்களுக்கு அன்னதானம் மற்றும் வஸ்திர தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே நாம் செய்யும் பாவங்கள், கர்ம வினைகள், தீவினைகள் அனைத்துமே நீங்கி வாழ்வில் புண்ணியம் சேரும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. முடிந்தவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும்.
அதே மாதிரி நம்ம முக்கியமாக அமாவாசை நாட்களில் சில வழிபாடுகள்லாம் செய்யக்கூடாது. என்னென்ன அப்படின்னா, அமாவாசை நாளில் புதிய செயல்களை தொடங்குறது, எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, முடி திருத்துதல், நகம் வெட்டுறது, சில குறிப்பிட்ட காய்கறிகளை சமைப்பது எல்லாமே நீங்கள் தவிர்க்க வேணுங்க. இந்த நாளில் முன்னோர்களுக்கும் குலதெய்வத்திற்கும் அம்மனுக்கும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது அமாவாசை நாளில் நம்ம மனம் பார்த்திங்களா அமைதியற்ற ஒரு நிலையில் இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் புதிய காரியங்களை தொடங்குவது தவிர்க்கப்பட ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா எண்ணெய் தேய்த்து குளித்தல். அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே நகமும் முடியுமே வெட்டுறது, நகம் வெட்டுதல், முகக்கவர் சவரசம் செய்தல் போன்ற செயல்களை எல்லாமே இந்த அமாவாசை நாளில் செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மேலுமே பூஜை பொருட்கள் வாங்குறது, அமாவாசை அன்னைக்கு பூஜை பொருட்கள் வாங்குவதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த செய்ய வேண்டியது இந்த அமாவாசை நாட்களில் முக்கியமான செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னா மறைந்த நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக பார்த்தோமா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்வது நமக்கு பல்வேறான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. அடுத்ததாக பார்த்தோமா அம்மன் வழிபாடு. அம்மன் வழிபாடு செய்வது இந்த நாளில் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தோமா மௌன விரதம். அமைதி நிலவு மௌன விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மேலுமே இந்த அமாவாசை நாட்களில் நம்ம ஒரு ஒரு விஷயமே பல்வேறான மாற்றங்களை நம்மளோட வாழ்க்கையில் கொடுக்கும். புதிய காரியங்களை வளர்ப்பிறையின் துவக்க நாளிலிருந்து ஆரம்பித்து நலம் என்று நம்புகிறோம். அமாவாசைக்கு பிறகு வரும் நாட்களை வளர்ப்பிறை நாட்கள் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். எனவே புதிய காரியங்களை வளர்ப்பிறையின் போது துவக்க நாளிலிருந்து ஆரம்பிப்பது நல்லதென்று நம்புகிறோம். சில பேர் பார்த்திங்களா அமாவாசை அப்படிங்கிறது சந்திரன் இல்லாத நாள், அதாவது பூமிக்கு சந்திரன் தெரியாது, அன்னைக்கு இருட்டாக இருக்கும். எனவே இருட்டு பொழுதுல நல்ல காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களுமே சொல்லியிருக்காங்க. இதில் எது சரி எது தவறு அப்படின்னு முடிவெடுப்பது மகா சிரமமான ஒரு காரியமாகவும் சொல்லப்படுது. அவங்களவங்களோட நம்பிக்கை அவங்கவுங்களுக்கு அப்படின்னு பொதுவாகவே சொல்லிட்டு போகலாம். ஆனால் அது சரியல்ல. இது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மற்றும் வானியல் சாஸ்திரத்தின்படி அடிப்படையில் பார்க்க வேணுங்க. அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்குது. அன்று இந்த இரு கிரகங்களுமே ஒரே ராசியில் இருக்கும். அந்த நேரத்தில் இரண்டு கிரகங்களோட ஆகர்ஷண சக்தியுமே மிக அதிகமாக இருக்கும். இதனால் மனித மூளையில் துரிதமான மாற்றங்கள் நிகழும் வாய்ப்பு நிறைய இருக்குது. அதாவது மனம் பார்த்திங்களா கொந்தளிப்பான நிலையிலேயே இருக்கும். எனவே தான் அந்த நாளில் சுபகாரியங்கள் செய்வது கூட தவறு அல்லவா? ஆனால் புதிய காரியங்களை துவங்குதல் கூடாது அப்படிங்கிறது சரியான கருத்தாகவும் சொல்லப்படுது. நம்ம முக்கியமாக இந்த அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், சிதி சிதார்த்தம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நம்மளுடைய குடும்பத்தில் பார்த்தீங்களா தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே குலதெய்வத்தோட ஆசியுமே நமக்கு முழுமையாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த அமாவாசை நாட்களில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்வது, என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் செய்வீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.